வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து கம்பு கூழ் செய்ய போகிறோம். வெயில் அதிகமாக இருக்கிறதால நல்லா மோர் ஊற்றி கரைச்சி சாப்பிட்லாம். அதுக்கு வந்து இப்போ வந்து நம்ம கம்பு கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல வந்து இந்த கப்பு இருக்குல்ல, இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்துக்குவோம். ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்துக்கிட்டோம். இந்த கம்பை நல்லா கழுவிட்டு நல்லா அரித்து சுத்தம் செஞ்சு மிக்சியில் போட்டு இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடுவோம். இப்போ இந்த மாதிரி கம்பை நல்லா நம்ம கழுவிக்கிட்டு நல்லா தண்ணி பாருங்கள், நல்லா வெள்ளையாக இருக்குது. இந்த மாதிரி வெள்ளையாக தண்ணி வர அளவுக்கு நல்லா ஒரு மூணு தடவை நாலு தடவை கூட கழுவிக்கணும். கழுவிட்டு இப்போ இந்த கம்பை வந்து நம்ம வந்து அரிக்கணும். கல் என்ன இருக்குதான்னுட்டு பார்க்கணும். அதனால் அதை பாருங்க இப்படியே அரிக்கணும். இப்படியே அரிச்சோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரும் மேலே. இப்படி எடுத்தோம்னா இதில் கல் இருக்காது. இந்த மாதிரி அரிக்கணும். இந்த மாதிரி அரிக்கி அரித்து போடணும். இப்போ வந்து நல்லா சுத்தம் செஞ்ச கம்பை வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாடியில் போட்டுக்குவோம். போட்டு கொர கொரப்பாக அரைச்சி கொர கொரப்பாக நம்ம தண்ணி ஊற்றியே கொர கொரப்பாக அரைச்சிக்குவோம். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சி தான் கூழே காச போகிறோம். கம்ம சோறு செய்கிறதா இருந்தால் தான் கட்டியாக செய்யணும். அதுக்காக நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்குவோம்.
இந்த அளவுக்கு சும்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சிக்கின்னு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து இட்லி மாவு மாதிரி கட்டியாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வரணும். ரொம்ப மழை மழைன்னு அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிது பாருங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வரணும். இப்போ இதை எப்படி காய்ச்சணுன்ட்டு பார்ப்போம்.
இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சட்டி வச்சுக்கிட்டு, இப்போ இந்த இந்த கப்பால் தானே ஒரு கப்பு நம்ம எடுத்தோம் கம்பு, அதனால் இந்த கப்பாலே அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ வந்து நாலு கப்பு ஊற்றினோங்களா, இப்போ இந்த கப்பை ஊற்றினா அஞ்சாவது கப்பு இப்போ ஊற்றிட்டோங்களா. இப்போ இது நல்லா கொதிக்கணும். நம்ம வந்து ஒலைலாம் சாதம் வடிக்கிறதுக்கு கொதிக்க வைப்போம்ல, அது மாதிரி கொதிக்கணும். நம்ம வந்து கரைக்கக்குள்ளே கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். இப்போ இது வந்து நல்லா ஒலை மாதிரி கொதிக்கணும். இப்போ வந்து திறந்து பார்ப்போம். இப்போ திறந்து பார்த்தோம்னா ஒலை வந்து நல்லா கொச்சிடுச்சு. ஒலை வந்து நல்லா கொச்சிருக்கு பாருங்க. இப்போ என்ன செய்யணும்னா, இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சோம் பாருங்க கம்பு, கம்பு அரைச்சி வச்சோம் இல்லைங்களா மிக்சி ஜாடியில், அதை நல்லா ஊற்றி கை விடாத தொழணும். அதான் இதில் ரொம்ப முக்கியம். இதை பாருங்க, அப்படியே இதை ஊற்றி கை விடாத தொழவ போகிறோம். கையே எடுக்கக்கூடாது இதில்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மூடி வச்சுருவோம். காலையில் வந்து இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நிறுத்திட்டு மூடி வச்சிடணும். எப்பயுமே வந்து கம்பு கூழ் வந்து காலையில் செஞ்சு காலையில் செஞ்சு நைட்டு வந்து நைட்டு செஞ்சு காலையில் குடிக்கணும்.
வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து நேற்று செஞ்சோம் இல்லைங்களா கூழ், நேற்று செஞ்ச கூழை இப்போ காலையில் திறந்து பார்க்குறோம். நேற்று நைட்டு செஞ்ச கூழை காலையில் திறந்து பார்த்தோம்னா இப்படி கட்டியாக இருக்கும் கூழ். இதை பாருங்க எவ்வளோ கட்டியாக இருக்குது. இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கரைச்சி சாப்பிடணும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மாங்காய், வெங்காயம், கொத்தரவங்காய், பச்சை மிளகா எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது சாப்பிடணும். இப்போ இதுமாரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அதில் இந்த கட்டியாக இருக்கிற கூழை அள்ளி போட்டுக்கணும். இந்த மாதிரி பாத்திரத்தில் இந்த கட்டியாக இருக்கிற கூழை அள்ளி அள்ளி போடணும். போட்டுட்டு இந்த மாதிரி கட்டியாக தயிர் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த தயிரை இதில் ஊற்றிடணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம முதல்ல கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டோம் காய்ச்சும் போது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை நல்லா கரண்டியாலே கடைஞ்சிருக்கும். நல்லா கரைக்கலாம். நான் கரண்டியாலே கரைச்சிடுறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பாருங்கள், கட்டியான கூழ் கிடச்சிருச்சுங்களா நமக்கு. இந்த கூழை இப்போ இதில் நம்ம மாற்றிக்குவோம். இதில் கட்டியாக தயிரை ஊற்றிட்டு இப்படி ஒரு கொத்தரங்காய் வத்தலை நட்டு வச்சுட்டு ஒரு பச்சை மிளகாயை இப்படி எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயத்தை கடிச்சிக்கின்னு உடம்புக்கு ரொம்ப நல்லது கம்பு கூழ். அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வெய்ய நாளைக்கு ஏற்ற உணவு இதுதான். இதுமாரி சாப்பிடுங்க, உடம்ப வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.